Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி காராமணி கத்திரிக்காயும் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காராமணி வேக வைக்காமல் அப்படியே குக்கரில் நேராக தாளிச்சிடலாம். குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் வந்தோடனே கடுகும் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து வதக்கலாம். பூண்டு ஒரு 6 பல் பூண்டு போட்டு பூண்டு கறிவேப்பிலை வெங்காயம் எல்லாம் வதக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே ஒரு 3 தக்காளி சேர்த்து தக்காளி வதக்கலாம். முருங்கைக்காய் ஒரு சின்ன முருங்கைக்காய் ஒன்று, கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் போட்டு இந்த வெங்காயம் தக்காளி இருக்குல்ல அது கூட சேர்த்து வதக்கலாம். காராமணி வேக வைக்க வேணாம். நம்ம நைட்டு ஊற வச்சிட்டோம்னா நம்ம வேக வைக்காமல் இப்படி குக்கர்லேயே தாளிச்சோம்னா ஒரு சவுண்டு இல்லைன்னா அவங்க குக்கருக்கு ஏற்ற மாதிரி ஒரு விசில் 2 விசில் விட்டோம்னா காராமணி காய்கள்லாம் வெந்துடும். நான் வேக வந்து வச்சுருக்கேன். நல்லா நைட்டு ஒரு 8 மணி நேரம் ஊறிச்சுன்னா கழுவிட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் கூட இந்த காராமணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காராமணி குழம்பு வச்சோம்னா புளி ஊற்றி செய்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். புளி ஊற்றாமல் வச்சோம்னா குருமா மாதிரி இருக்கும். புளி ஊற்றி வச்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். காராமணிக்கு கத்திரிக்காய் காராமணி போட்டு வச்சோம்னா நல்லா வெங்காயம் தக்காளி காராமணி காய்ங்க நல்லா வதங்கியாச்சு. மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வதக்கலாம். வதக்கணும்னு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதித்து வந்தோடனே ஒரு கொதி தான் வரணும். கொதித்து வந்தோடனே நம்ம சின்ன எலுமிச்சை புளி அளவு கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா கிளறி விட்டோம்னா அது ஒரு கொதி வரணும். கொதி வந்தோடனே தேங்காய் அரைச்சி நமக்கு தேவை மூணு பீஸ் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன் நான். அது தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ, திக்காக வேணுமோ நல்லா தண்ணியாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு நம்ம குக்கருக்கு ஏற்றி சவுண்டு கரெக்டாக இருக்கோ அதுக்கு பேர் வைக்கணும். நான் 2 சவுண்டு தான் வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு எல்லாத்தையும். குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டுக்கலாங்க. 2 விசில் விட்டாச்சு. காரமே கத்திரிக்காய் காய்ங்கெல்லாம் நல்லா வெந்தாச்சு. இப்போ திறந்து கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சு கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு லாஸ்ட்டில் நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. காராமணி கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கேரட் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கேரட் ஒரு 1/4 கிலோ கேரட்டு கழுவிட்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பொட்டுக்கடலை பவுட்ரு கொஞ்சம் தூள் பண்ணி போட போகிறோம். இல்லை பருப்பு போடலாம், இல்லைனா தேங்காய் துருவல் சேர்க்கலாம். நான் பொட்டுக்கடலை பவுட்ரு பண்ணி போட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் செய்து பாருங்கள். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், சீரகம் அரை ஸ்பூன் போடலாம். கடுகு பொரிஞ்சோடனே கடலப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கின்னு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நல்லா செவந்தவொடனே வெங்காயம், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கறிவேப்பிலை நல்லா வெங்காயம்லாம் நல்லா வதங்கினோடனே கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். திருவிட்டு சேர்க்கலாம். நம்ம இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கேரட்டெல்லாம் நல்லா வதங்கின பிறகு தேவையான உப்பு, கல் உப்பு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா கலரிக்கலாம். கலரிட்டு நம்ம அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கிளறிட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. அதுக்கிட்ட பொட்டுக்கடலையில் காஞ்ச மிளகா, நம்ம எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி காஞ்ச மிளகா சேர்த்து இதில் பவுட்ரு பண்ணிக்கலாங்க. 3 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இதை பவுட்ரு பண்ணிக்கலாங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நடுவில் ஒரு முறை திறந்துட்டு நம்ம கிளறி விட்டோம்னா நல்லா வேகும். கீழே மேலே மேலே கீழே வச்சுன்னு வெந்துடும். நல்லா வேக வச்சுட்டு பிறகு நல்லா வெந்தாச்சு. நல்லா இப்போ பொட்டுக்கடலை பவுட்ரு இருக்குங்களே, அதை சேர்த்துக்கலாம். இப்போது
பொட்டுக்கடலை பவுட்ரு சேர்த்து கிளறிட்டு கொத்தமல்லி சேர்த்து இறக்கலாங்க. கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. காராமணி கத்திரிக்காய் முருங்கைக்காய் புளிக்குழம்பு கேரட் பொரியல்.